கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. எல்லாருக்கும் நமஸ்காரம். நாம் இந்த வீடியோவில் ஆகஸ்ட் செப்டம்பரில் வரும் சுக்லபக்ஷ ஏகாதசியான பரிவர்த்தினி அல்லது வாமன ஏகாதசி பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். யுதிஷ்டிரர் இதை பற்றி தெரிந்து கொள்ள ஸ்ரீ கிருஷ்ண பகவானிடம் கேட்க அவரும் கூறத் தொடங்குகிறார். ஓ யுதிஷ்டிரா, இந்த வாமன ஏகாதசியில் ஒருவர் பட்டினி இருந்து வாமனமூர்த்தியை வேண்ட அவர்களுக்கு அனைத்து பாவங்களும் நீங்க பெறும் என்பதால் இதற்கு ஜெயந்தி ஏகாதசி என்றும் பெயர் உண்டு. இந்த ஏகாதசியின் மகிமையை கேட்டாலே ஒருவரை அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுவிக்கும். இந்த விரதத்தை அனுஷ்டிப்பவர்களுக்கு அஸ்வமேதையாக பலன் கிட்டும். கொடிய வினைகளிலிருந்து விடுபட ஒருவர் வாமன ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்க வேண்டும். இதற்கு ஏன் இவ்வளவு பலன் என்றால், அன்றுதான் சயனத்தில் இருக்கும் மகாவிஷ்ணு மறுபுறம் திரும்பி படுக்கிறார். அதனால் இதற்கு பரிவர்த்தனை ஏகாதசி என்றும் பெயர் உண்டு. இந்த விரதத்தை அனுஷ்டிப்பவர்கள் கமலக்கண்ணனான அந்த வாமனமூர்த்தியை தியானிப்பதால் அந்த பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன் மகிழ்கிறார்கள். அதனால் அவர்கள் சந்தேகமற மறுமையில் அந்த ஸ்ரீஹரியிடம் செல்கிறார்கள். இவ்வாறு ஸ்ரீ கிருஷ்ண பகவான் கூறிக்கொண்டு இருக்க தர்மர் கேட்கிறார், பகவானே, மகாவிஷ்ணு அயர்ந்து தூங்கி மறுபுறம் திரும்புகிறார் என்றால் இவ்வுலகில் வாழும் ஜீவன்களை யார் காப்பாற்றுவார்? மேலும் அந்த வாமன அவதாரத்தில் பிராமணனாக வந்து எப்படி அசுர அரசனான மகாபலியை மண்டியிடச் செய்தீர்கள்? மேலும் பவிஷ்ய புராணத்தில் உள்ள சாதுர்மாசிய மகாத்மியத்தில் குறிப்பிட்டுள்ளபடி எவ்வாறு ஒருவர் அந்த விரதத்தை அனுஷ்டிக்க முடியும் என்று விபரமாக கூறுங்கள் என்று பணிவுடன் கேட்க ஸ்ரீ கிருஷ்ண பகவான் கூறத் தொடங்குகிறார். யுதிஷ்டிரா, இந்த வாமன புராணத்தை கேட்பதாலேயே ஒருவர் பாவம் அழியும் என்று விவரிக்க ஆரம்பித்தார். மகாபலி அசுர மன்னனாக இருந்தாலும் பல யாகங்களை செய்தும் பிராமணர்களை பாதுகாத்தும் அவர்களையும் பல யாகங்களை செய்ய வைத்தும் வேதங்களால் என்னை போற்றியும் என்னை மகிழ்ச்சி அடைய செய்தான். ஆனால் இந்திரனை ஜெயித்து நான் அவனுக்கு அளித்த சொர்க்கத்தை பறித்து கொண்டான். உடனே தேவர்கள் என்னை சந்தித்து பலவாறு துதித்து என்னை வேண்டினார்கள். அதனால் நான் அந்த குள்ளமான பிராமண உரு எடுத்து அவன் இருக்கும் யாகசாலைக்கு சென்று 3 அடி நிலம் தானமாக பெற்றேன். அவன் உடனே சம்மதித்து தாரை வார்த்து கொண்டிருக்கும் போதே திருவிக்கிரம மூர்த்தியாக வளர்ந்து என் முகம் சத்தியலோகத்தை அடையும் வண்ணம் பேருருவை எடுத்து ஒரு அடியில் பூமியை அளந்தேன். இரண்டாவது அடியில் விண்ணுலகை அளந்தேன்.
மூன்றாவது அடி வைக்க இடம் கேட்க மகாபலி மிகவும் பணிவுடன் தன் தலையை காண்பிக்க நான் பெருமகிழ்ச்சி அடைந்து அவன் தலையில் என் பாதத்தை வைத்து அவனை பாதாள லோகத்துக்கு அனுப்பி வைத்தேன். அவனுடைய பக்தி மற்றும் பணிவை பாராட்டி அவனுடன் எப்போதும் அவன் அரண்மனையில் இருக்க வரமளித்தேன். அதனால் ஒவ்வொரு பாத்ரபத மாத சுக்லபக்ஷ ஏகாதசியின் போதும் மகாபலி என் உருவத்தை ஸ்தாபித்து வழிபடுகிறான். யுதிஷ்டிரா, கார்த்திகை வளர்ப்பிறை ஏகாதசியான ஹரிபோதினி ஏகாதசி வரை நான் பாற்கடலில் பள்ளி கொண்டு இருப்பேன். அதனால் இதற்கிடையில் வரும் ஏகாதசிகளில் விரதம் அனுஷ்டிப்பது மிகவும் விசேஷமானதாகும். அது உண்மையில் ஒருவரது பாவங்களை நீக்கி நன்மை பயக்கும். அதனால் இந்த பரிவர்த்தனை ஏகாதசியில் பட்டினி இருந்து வாமனமூர்த்தியை வழிபட்டு முடிந்தவர்கள் வேதம் படித்தவர்களுக்கு தயிர் கலந்த அன்னம் மற்றும் வெள்ளி தானம் கொடுத்து இரவு கண் விழிப்பது மூன்று உலகங்களிலும் அவர்களுக்கு மகிழ்ச்சியை தரவல்லது. 1000 அஸ்வமேதையாக பலன்களை அளிக்க வல்லது இந்த விரதம். இதன் மகிமையை கேட்பதே ஒருவரது பாவத்தை துடைக்கும் வல்லமை பெற்றது. இவ்வாறாக பிரம்ம வைவர்த்த புராணத்தில் வரும் இந்த வாமன ஏகாதசியின் மகிமையை கிருஷ்ண பகவான் கூறி முடித்தார். கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா.